அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். பாரசீகத்தின் மீது அவர் படையெடுக்கிறார். அப்படி படையெடுத்து அங்க தங்கி இருக்கும்போது அந்த எதிரி நாட்டு மன்னன் தப்பிச்சு ஓடிடுறாரு. இவர் அந்த இடத்துல தங்கி இருக்கும்போது இவருக்கு கடுமையான காய்ச்சல் வந்துடுது. யாராலையும் அந்த காய்ச்சலை குணப்படுத்த முடியல. என்ன செய்யலாம் அப்படின்னு ரொம்ப தீவிரமா அந்த நாட்டு ம உள்ளேயே இருந்து அந்த அரசருக்கு உண்டானவங்க எல்லாருமே உதவி செய்யறாங்க. ஆனாலும் அவங்களால குணப்படுத்த முடியல. அப்ப எதிரி நாட்டு அந்த வைத்தியர் வந்து நான் குணப்படுத்துறேன் உங்களை, என்னால முடியும் நிச்சயமா அப்படின்னு சொல்றார். அப்படின்னா இவர் உடனே கேட்கிறார், உங்க பேர் என்ன அப்படின்னு இவர் அலெக்சாண்டர் கேட்கும்போது அவர் சொல்றாரு, என் பே என் பேர் வந்து பிலிப் அப்படின்னு சொல்றார். உடனே இவரு சரி நீங்க வைத்தியம் பாருங்க அப்படின்னு இவரும் சொல்லிடுறாரு. வைத்தியம் பார்த்துட்டு இருக்கார். இவர் மருந்து அரைச்சி கொண்டு வந்து ஒரு பாத்திரத்துல இவர் எடுத்துட்டு வந்து வைக்கிறார். அப்ப பார்த்து இந்த அலெக்சாண்டரோட அமைச்சர் அவர் வந்து தூரத்துல இருக்கார். அவர் வந்து ஒரு கடிதம் கொண்டு வந்து ஒரு ஒற்றன் மூலியமா கடிதம் வருது இவருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ம ஆஹ் எதிரி நாட்டு வைத்தியரை நம்பாதீங்க, அவர் கொடுக்குற எதையும் குடிக்காதீங்க, ஏன்னா விஷம் கலந்துருக்கலாம், எதையும் நம்பி குடிச்சிடாதீங்க அப்படின்னு வருது. இவர் அதை படிச்சுட்டு அவர் கொடுக்குற அந்த மருந்தை கையில வாங்கிக்கிட்டே இந்த கடிதத்தை வந்து அந்த வைத்தியர்கிட்ட கொடுக்குறார் அலெக்சாண்டர். அவரும் வாங்கி பாக்குறாரு. அவர் வாங்கி இவர் அதுக்குள்ள குடிச்சிட்டாரு மருந்தை. குடிச்சிட்டு கீழே வைக்கிறார். உடனே அந்த வைத்தியர் பதறி போய், அரசே நான் எந்த விதமான விஷமும் இதுல கலக்கல, உங்களை வைத்தியத்தை குணப்படுத்தணும்னு தான் நான் வந்தேனே தவிர நான் எதையுமே செய்யல அப்படின்னு. ஏன் பதறீங்க, எனக்கு தெரியும் நீங்க அப்படி எதுவும் செய்ய மாட்டீங்கன்னு, நான் தான் குடிச்சிட்டு தானே நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன், நான் உங்களை எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்றார். ஏன் அரசே என்னை எதுவுமே நீங்க கேட்கல, எப்படி நம்பி குடிச்சிங்க அப்படின்னு அவர் சொல்றார், உங்க பெயர் அப்படி நீங்க வந்து ஒரு பெயர் சொன்னீங்க இல்லையா, பிலிப் அப்படின்னு, இது என் தந்தையுடைய பெயர், அவரோட பிறப்பே வந்து மிக சிறப்பானது, என்னை ஒரு ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஒரு குடையின் கீழ் ஆள்றதுக்கு ஒரு இதை கொடுத்துருக்கிறது என்னோட தந்தை, அப்படியாப்பட்டவருடைய பெயர் இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிரி நாட்டு மன்னன் நம்ம மேல படையெடுத்துட்டு வந்திருக்கான், நம்ம போய் அவனுக்கு வைத்தியம் பார்க்கணுமான்னு நீங்க நினைக்காம ஒரு உயர்ந்த எண்ணத்துல எனக்கு வந்து வைத்தியம் பார்க்கும்போது நிச்சயமா ஒரு என்னை கொல்லணும்னா இந்த அளவுக்கு நேர்மையா யாரும் வரமாட்டாங்க, அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் குடிச்சேன் அப்படின்னு சொன்னாராம். அதுதான் நாம எடுத்து வந்த பிறப்போட சிறப்பு, நாம வாழக்கூடிய வாழ்க்கை, மற்றவர்கள்ட்ட நாம காட்டக்கூடிய அன்பு அப்படிங்கிறது இதுல இருந்து தான் வரும்.